திருச்சியில் தமிழக தர்காக்கள் பேரவை கூட்டம் மாநில தலைவர் அல்தாஃப் உசேன் தலைமையில் திருச்சி வரகநேரி கசாய் வியாபாரிகள் சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாநில பொருளாளரும் திருச்சி நத்தர்வழி தர்கா நிர்வாக தலைமை அறங்காவலர் அல்லாபக்ஸ் என்ற முகமது கவுஸ் அனைவரையும் வரவேற்று 3 தீர்மானங்களை வாசித்தார். நிகழ்வின் முடிவில் திருச்சி மாவட்ட தலைவர் MIET Shahul Hameed நன்றி கூறினார். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இப்பொழுது வருகின்றது. தீர்மான எண் 1, வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டுகோள். வக்ஃபு திருத்த சட்டம் 2024 எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. நாடாளுமன்ற கூட்டக்குழு ஆலோசனை அது அளிக்கப்பட்டிருந்தாலும் அதனை திரும்ப பெற வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் வேண்டுகோளாகும். எனவே இந்தியாவை ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசு அதனை திரும்ப பெற வேண்டும் என இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. வக்ஃபு திருத்த சட்டத்தை தொடக்கத்திலிருந்து எதிர்த்து வரும் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், IUML, VCK உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கும் AIMIM மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கும் தற்போது அதனை எதிர்க்க முடிவெடுத்துள்ள பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் மற்றும் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கும் தங்கள் கட்சியின் எதிர்ப்பில் உறுதியான நிலைப்பாட்டை முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியத்திடம் தெரிவிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இக்கூட்டம் நன்றி தெரிவிக்கின்றது. தீர்மானம் 2, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் தலைவராக அப்சல் உலமா எம் அப்துல் ரஹ்மான் MA ex-MP அவர்கள் பொறுப்பேற்று கடந்த 3 வருடங்களாக மிக சிறப்பாக பணி செய்து வருகிறார். அன்றாடம் அலுவலகம் வந்து வக்ஃபு நிறுவனங்களின் நிர்வாகிகள் முத்தவல்லிகளிடம் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்வதிலிருந்து வக்ஃபுகளின் நலனுக்காக துணிச்சலான நடவடிக்கைகளை மேற்கொண்டது வரை பாராட்டத்தக்க பணிகளை ஆற்றியுள்ளார். இவரது நடவடிக்கைகளால் வக்ஃபு சொத்துக்கள் ஆதாயம் அடைந்து வந்தோர் தங்களின் சுய ஆதாயம் பாதிக்கப்பட எதிர்ப்பு தெரிவித்தார்கள். விரல் விட்டு எண்ணும் இந்த சிலர் சமூக வலைதளங்கள் மற்றும் அவதூறு பரப்ப எம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தனது பல பதவி விலகலை அறிவித்துள்ளார். தமிழக முஸ்லிம் சமுதாயத்தின் மிக பெரும் ஆளுமைகளில் ஒருவராகிய இவரது பணி சமுதாயத்திற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தேசத்திற்கு இம்மாதிரியான திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எம் அப்துல் ரஹ்மான் அவர்களின் பதவி விலகலை ஏற்காமல் தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவர் பதவியில் அவரை தொடர செய்ய இக்கூட்டம் அன்புடன் வலியுறுத்துகிறது. தீர்மானம் என்ற 3, மீலாது பெருவிழாக்கள் நடத்த மானுட சமுதாயத்திற்கு வழிகாட்டும் ஒளி விளக்காக அவதரித்த அண்ணல் நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் வருவதையொட்டி ஒவ்வொரு மஹல்லாவிலும் சுன்னத்துல் ஜமாத் கொள்கையில் உறுதி கொண்டவர்கள் மற்றும் அனைத்து தர்காக்களுடைய முத்தவல்லிமார்கள் தமிழக தர்காக்கள் பேரவை நடத்தும் மீலாது விழா பேரணி சிறப்பாக நடத்திட இந்த கூட்டம் வேண்டுகோள் விடுக்கின்றது.